பாசுரம் கற்று கறவைகள் அவ வந்து இந்த இந்த கறவை பசுமாடு ஆயர்பாடி கோகுலம் நீங்க சொன்னது போன பாசுரத்தில் நேற்று பாசுரம்னு சொல்லக்கூடாது திருத்தி இருக்குங்க அதை ஒழுங்காக கடைபிடிக்கணும் நானே கடைபிடிக்கல ஸ்ரீவில்லிபுத்தூரே ஆயர்பாடி வடபத்ர சாயே கண்ணன் அங்க இருக்கிற நந்தவனம் இருக்கிற சிறுமி கோபிகையர்களே அங்க இருக்கிற தோழிமார்கள் சிறுமியர்கள் அவர் ஒரு ஒரு அது இமேஜினரியா அது கற்பனையா கற்பகமே கற்பனை கேட்டாத அற்புதம் அந்த அற்புதத்தை நிகழ்த்துக்கிற ஆண்டால் இருபத்தி ஆண்டால் அதுதான் இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரும் நம்ம பேசிகிட்டு இருக்கோம் இன்றைக்கு ரெலவெண்ட்டாக இந்த பாசுரங்கள் அந்த ஆயர்பாடுடைய செழுமை அந்த செழுமையை சொல்கிற அந்த பாசுரத்து வரி எவ்வளோ அழகான வரி கற்று கறவை கணங்கள் பலகரந்து செற்றார் திறனழிய சென்று செருட்சையும் கோவலதம் பொற்கொடி என்ற பொற்கொடி அது ஒரு வார்த்தை கோவலதம் பொற்கொடியே கோவலர் சொன்னா கோபாலர்கள் ஆயர்பாடியில இருப்பவர்களை கோபாலர்கள் அப்படின்னு சொல்லுவார்கள் இல்லையா கோபர்கள் கோபாலர்கள் கோனா பசு மாடு மாட்டை பராமரிக்கக்கூடியவர்கள் கோபர் இல்லைன்னா கோபாலர் அதனாலதான் கண்ணனுக்கே கோபாலன் பேரு இது தமிழ்ல வரும்போது கோவலன் அப்படின்னு வரும் கோவல்தம் பொற்கொடியே புற்று அரவு அல்குல் புனமயிலே உள்ள இருக்கிறவளை எப்படி கூப்பிட்டார்கள்னா புற்று அறவு அல்குல் புனமயிலே அறவுன்னா பாம்பு ஆமா புற்றுல இருக்கிற பாம்பு அந்த பாம்பு அப்படி படம் எடுத்து ஆடும்போது அதனுடைய தலைப்பகுதி அகலமா இருக்கும் அதுக்கப்புறம் அப்படியே குறுகும் இல்லையா அப்படி ஒரு பெண்ணுடைய இடை குறுகி இருக்கும் அரவு அல்குல் புனமயிலே இதுல ஒரு பெரிய பிலாசபி இருக்கு உங்களுக்கு தெரியாத வைஷ்ணவ சித்தாந்தம் இல்ல நிறைய ஆழ்வார்கள் பாசுரங்கள்ல பாக்கலாம் இடைய பத்தி சொல்லி இருப்பார்கள் கம்பர் கூட சீதையின் இடையை பற்றி பாடுகிறார் என்ன சொல்றாருன்னா அவ பொய்யோ எனும் இடையாள்னர் இன்னொரு இடத்துல சொல்லும் போது சீத்தையினுடைய இடை எப்படி தெரியுமா கடவுள் மாதிரினர் சீதையின் இடை ஈக்குவல் டு கடவுள் ஏன் அப்படின்னா கடவுள் இருக்கார்னு எல்லாருக்கும் தெரியும் ஆனா சில பேர் இல்லைன்னு சொல்கிறார்கள் சில பேர் இருக்குன்னு சொல்கிறார்களே அந்த மாதிரி சீதைக்கு இடையே இல்லைன்னு சில பேர் சொல்கிறார்கள் இருக்குன்னு சில பேர் சொல்கிறார்கள் ஆனா இல்லாம இருக்க முடியாது அது இருக்கு இல்லாதது போல இருக்குது அப்படின்னு பாடினாரா இல்லையா அந்த மாதிரி அந்த இடையை பற்றி நிறைய பேர் பாடுவார்கள் ஏன் இடையை பற்றி பாடுகிறார்கள்ங்கிறதுக்கு ரொம்ப அழகான விடை வைஷ்ணவ சித்தாந்தத்துல தான் கிடைக்கும் ஒரு மனிதனுடைய நிலை அப்படின்னு எடுத்துண்டா விரக்தி கீழே இருக்கிறது விரக்தி சில பேர் விரக்தியிலேயே இருப்பார்கள் என்ன பண்ணி என்ன பிரயோஜனம் பகவான் எனக்கு ஒண்ணுமே கொடுக்கல நான் இவ்வளோ தூரம் பக்தில இருக்கேன் அப்படின்னு எதை எடுத்தாலும் ரொம்ப பெசிமிஸ்டிக்கா நெகட்டிவா இருக்கக்கூடியவர்கள் விரக்தி ரொம்ப ஒசந்த நிலை என்னன்னா ஞானம் எனக்கு இருப்பது பகவான் கொடுத்தது மகிழ்ச்சி இது என்னுடைய கடமை கர்மன்யேவ அதிகாரஸ்தே மா பலேஷு கதாச்சனன்னு சொன்ன மாதிரி கடமையை செய்வது என்னுடைய வாழ்க்கை ஐ எம் ஒண்டியன் இன்ஸ்ட்ருமெண்ட் அப்படின்னு எற்றைக்கும் ஏழு ஏழு பிறவிக்கும்னு இருக்கிற அந்த நிலைமை ஞானம் ஆனா பெரும்பாலானவர்கள் விரக்தியிலையும் இல்லை ஞானத்திலையும் இல்லை விரக்திங்கிறது ஒரு பர்சன்டேஜ் சின்ன பர்சன்டேஜ் ஞானங்கிறது ரொம்ப வசந்த நிலை அது எல்லாருக்கும் வராது ஆனால் சராசரியா இருக்கக்கூடியவர்கள் என்னவா இடைப்பட்ட நிலை அதுதான் இடையை சொல்லுவது திரும்ப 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 இடையை சொல்லுவதற்கு என்ன காரணம்னா இடைப்பட்ட நிலை அது என்ன இடைப்பட்ட நிலைனா விரக்தியும் இல்லாமல் ஞானமும் இல்லாமல் பக்தி நிலை உண்மைதான் நான் பக்தி செலுத்தினால் பகவான் எனக்கு அதாவது அப்பர் சொல்றார் வாழ்த்த வாயும் நினைக்க மடனஞ்சும் தாழ்த்த சென்னியும் அந்த தலை அந்த பக்திய புத்தரே சொல்றாரு லீவ் த மூமெண்ட் நேத்தை பத்தி பேச என்ன போற வரப்போறதா நாளைக்கு உன் கையில இருக்கா அந்த சரி நாடீர் நாள்தோறும்னா அவ அவனுடைய திருவடி துஞ்சும் போது அழைவின் துயர்வரில் நினைவின் துயரில் சொல்லிடும் என்றால் நஞ்சுதான் கண்டீர் நம்முடைய வினைக்கு நாராயணாஜ் என்னும் நாமும் அந்த பக்தி செலுத்துறது நீங்க சொல்ற மாதிரி இந்த ரொம்ப ஒரு நெகட்டிவ் தாட்டும் இல்லாமல் ரொம்ப அந்த நிலைக்கும் போக அந்த ஞான நிலைக்கு எல்லாரும் போக முடியாது அந்த ஞான நிலைக்கு போக முடியாது இப்ப நம்ம போல சராசரிக்கனா என்னன்னா நான் பக்தி பண்ணினா எனக்கு நல்லது கிடைக்கும் அதை தான் கீழ்பாசு ஆண்டாள் சொன்னால் நாற்ற துழாய் முடி நாராயணன் நம்மால் போற்றப்பறை தரும் ஆமாம் நான் பக்தியில போய் நின்னா எனக்கு பரிசு கிடைக்கும் அதனுடைய எக்ஸ்டென்ஷன் தான் இந்த பாசுரத்துலயும் புற்று அரவு அல்குழு புனமயிலே நாங்கள்லாம் என்ன பண்றோம் தெரியுமா சுற்றத்து தோழிமான் எல்லோரும் வந்து உன் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர்பாடு எல்லாரும் வந்துட்டோம் என்ன சொல்றாங்கன்னா சீக்கிரம் நீ எல்லாரும் லேட் பண்ணிடாதாங்க அதை சாதாரணமா சொல்லுவாங்க கலவையில எல்லாருக்கும் புரியுற மாதிரி ஒரு நாளைக்கு அடுத்தால நீ சீக்கிரம் வந்துரு நான் அஞ்சு மணிக்குள்ள எழுந்துருவேன் நீ லேட் பண்ணிடாதங்கன்ற வந்து அஞ்சரை மணி வரைக்கும் தூங்குவான் ஒரு நாலு பேர் ஒரு ஊருக்கு போறேன்னு வச்சிருக்கலாம் நீ வந்து கார்த்தால் ரொம்ப லேட் பண்ணாதே பண்ணாதீக்கிழமை தாம்பரமே தாண்ட முடியாது வந்து சொல்ற ஏழு மணி வரைக்கும் அந்த சொல்றான் போற பூக்களை அப்படியா லெஃப்ட்ல அடீல் பண்ணிட்டு போறா இல்ல அது மட்டும் இல்ல இந்த பாசுரத்துல இன்னும் சில விஷயங்கள் நாம பார்க்கணும் இந்த பாசுரங்கள் ஆழ்வார்களுடைய பிரபந்த பாடல்கள் இதையெல்லாம் பார்க்கும்போது ஆழ்வார்கள் இந்த நாயன்மார்கள் பாடல்கள் இதில் எல்லாமே அந்த காலத்துல பயன்படுத்தின சில வார்த்தைகள் நமக்கு இன்னைக்கு மொழி கலந்து போனதுனால சில வார்த்தைகளை தெரியாது அப்படின்னு ஒரு வார்த்தை ஏதாவது ஒண்ணு என்ன சொல்லுவார்கள் நான்னா இந்த மாதிரி நடந்து போச்சு அப்படின்னா பாதகம் இல்லை அப்படிம்பார்கள் நமக்கு இன்னைக்கு பாதகம் இல்லைங்கிறதே மறந்து போச்சு பரவாயில்லைங்க அந்த காலத்துக்கு தமிழ் தமிழ் பேசுறதும் பெரிய விஷயமா அது உண்மை ஆனா தெரிந்தவர்களுக்கு அந்த வார்த்தைகள் தெரியும் இல்லையா இப்ப இங்க ஒரு வார்த்தை வருது பாருங்கள் சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி பெண்டாட்டினா இன்னைக்கு மனைவிங்கிறதுக்கு மாத்திரம்தான் பயன்படுத்துறோம் பெண்ணே அப்படிங்கிறதும் பெண்டாட்டி தான் அவள் ஆளுகைக்கு உரியவள் அவள் ஆளுமை கொண்ட அவ வந்து ஷீ கேன் ரூல் அ சிச்சுவேஷன் அண்ட் ஷீ ஹேஸ் அ பர்சனாலிட்டி ஆஃப் ஓன் அப்போ அந்த பெண் மரியாதைக்குரியவள் அப்படிங்கறதுலதான் அந்த பெண்டாட்டிங்கிற வார்த்தை சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி உள்ள தூங்குறவள அந்த சின்ன பெண்ண அம்மா சும்மா அங்கேருந்து ஏதோ வாய் சலம்பல் சலம்பாத சிற்றாதே சின்ன சின்னன்னு ஏதோ பேசாத சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி நாங்கள்லாம் வந்து பாடுறோம் நீ எதையாவது பேசாத எதை பாட வேண்டும் தெரியுமா முகில்வண்ணன் பேர் பாடே அதான் முகில்வண்ணனுடைய பெயர் அந்த மேகம் மாதிரி கருநரமேனி கொண்டவன் கிருஷ்ணன் இருக்கானே அவனை பாட வேண்டுமே தவிர வேற எதையோ வேண்டாத விஷயங்களை பேசாதே கிட்டத்தட்ட நாம எல்லாரும் அப்படித்தானே பண்றோம் உண்மைதான் ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம்னா அந்த இருவத்தி நாலு மணி நேரத்துல எதெதற்கு என்ன நேரம் செலவழிக்கிறோம் அப்படின்னு ஒரு அட்டவணை போட்டு பார்த்தா பகவானோட பெயரை சொல்றதுக்கு எவ்வளவு நேரம் செலவழிச்சிருக்கோம் அப்படின்னு கவச நேரம் போது எதுல போனாலும் அதுல கூட பகவான் நாம அவ சொன்னா பரவாயில்ல அதனால சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டிங்கிற அந்த பெண்ணுக்கு இல்ல தன் டு கடவுளுடைய பெயரை சொல்ல வேண்டும் புற்று அரவு அல்குல் புனமையிலே அந்த பக்தியை நினைவு வைத்துக்கொள் அந்த பக்தியை எப்போதும் சொல்ல வேண்டும் அந்த பக்தியே உன்னுடைய மனசுல இருக்கணும் இதுல இன்னொரு விஷயமும் நினைவுக்கு வருகிறது பக்தி எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பெரியவர்கள் சொல்லுவார்கள் நம்ம பக்திலாம் எப்படி இருக்கு ஒரு நாள் ரொம்ப ஆழமா இருக்கு அடுத்த நாள் பார்த்தா ஒண்ணுமே இல்லை இல்ல வாழ்க்கையில ஏதாவது ஒரு கஷ்டம் வந்ததுன்னா நீ எல்லாம் சாமியா நான் உங்ககிட்ட எத்தனை தடவை வந்தேன் எனக்கு மாத்திர இந்த கஷ்டத்தை கொடுத்துருக்கியே அப்படின்னு கடவுளை திட்டுறோம் பக்கத்துல இருப்பவர்களை திட்ட முடியாது திட்டினா அவர்கள் திரும்பி திட்டுவார்கள் கடவுள் தான் திரும்பி திட்டமாட்டார் அதனால அவரை திட்டுறோம் ஆனா பக்தி எப்படி இருக்கணும் இந்த தண்ணீரை ஊத்தினா அப்படியே ஸ்ட்ரீட்டா ஒரே மாதிரி வராது கொஞ்சம் அகலமா இருக்கும் கொஞ்சம் குறையும் டக்குன்னு காணாம போகும் அதுதான் தண்ணீர் ஆனா அதுக்கு பதிலா ஒரு தைலத்தை ஊற்றி பாருங்கள் இல்லை எண்ணெயை ஊற்றி பாருங்கள் அப்படியே கண்டினுவஸா வரும் அந்த ஸ்ட்ரீம் இந்த பக்தி எப்படி இருக்கணுமா தைலதாரை இருக்க வேண்டும் கண்டினியூட்டி இருக்கணும் கன்சிஸ்டண்டா இருக்கணும் அந்த பக்தி இருக்க வேண்டும்ங்கிறது தான் ஆண்டாளுடைய இந்த பாசுரம் நமக்கு காட்டக்கூடிய பாடம் தொடர்ந்து ஆண்டாளை நாளையும் சிந்திப்போம்